வணக்கம் நண்பா, ரூல் your mind சேனல்ல இருந்து நான் உங்க ராஜேஷ். நம்ம வாழ்க்கையில நாம பெருசா ஜெயிக்கணும்னா நம்ம பண்ணக்கூடியது ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, நம்மளை பத்தி மத்தவங்களை விட நாம என்ன நினைக்கிறோன்றது. ரெண்டாவது, நாம என்ன மாதிரியான எண்ணங்களை நமக்குள்ள எடுத்துக்கிறோம் அப்படின்றது. அப்படி உயர்வான எண்ணங்களையே நினைச்சிட்டு இருந்த சில உயர்வான மனிதர்கள் சொன்ன வார்த்தைகளை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலை கொடுக்கும். உங்களுடைய நேரத்துல ஒரு 5 நிமிஷத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. See you on top. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உன்னை உதாசீனப்படுத்தும் உறவுகளை எதிரிகளாக நினைக்காதே, உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் வழிகாட்டியாக நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நாம் காணும் இன்பமும் துன்பமும் நிலையற்றதே. நம் மனதில் தோன்றும் தன்னம்பிக்கையே என்றும் நிலையானது. மகத்தான சாதனை புரிந்தவர்கள் அனைவருமே தோல்வி பல கடந்து வென்றவர்களே. வாழ்வில் நீ வெற்றி பெறும் போதெல்லாம் உன் முதல் தோல்வி நினைவுக்கு வந்தால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது. உன் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்வில் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள், வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. கற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். தோல்வி அடைவதற்கு பல வழிகள் காரணங்களாக அமையலாம். ஆனால் வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அது உன் உழைப்பு. முயற்சியை எவனொருவன் கைவிடுகிறானோ அப்போதே அவன் திறமையும் வெற்றியும் அவனிடம் இருந்து போய்விடுகின்றது. உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விகள்தான். உழைப்பின் சக்தியே உலகிலே உயர்ந்த சக்தி. அதை வெற்றி கொள்ளும் ஆற்றல் வேற எந்த சக்திக்கும் கிடையாது. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று ஏதும் இல்லை. எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இருப்பதை விட எதுவும் தெரியாது என்று தெளிவோடு இரு. உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விகள்தான். ஒவ்வொரு நாளும் விடியும் போது வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை. தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சி இருந்தால்தான் வெற்றி சாத்தியம். திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். மனதில் உறுதியை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வரும் வரை. வெற்றி கதைகளை என்றும் படிக்காதீர்கள், அதிலிருந்து உங்களுக்கு தகவல்கள் மட்டுமே கிடைக்கும். தோல்வி கதைகளை எப்போதும் படியுங்கள், அது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டும் காண்பவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ ஒதுக்கப்படும் சபைகளில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் சபைகளில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் கோபமாக இரு. உங்களின் நேற்றைய தோல்விக்கான காரணங்களை நீங்கள் கண்டறியாவிட்டால் நாளைய வெற்றியை நோக்கி உங்களால் ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியாது. வெற்றி பெற மூன்று வழிகள். மற்றவர்களை விட அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை விட அதிகமாக பணியாற்றுங்கள். மற்றவர்களை விட குறைவாக எதிர்பாருங்கள். நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரியான திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரியான வாய்ப்புகள் உள்ளன. கடவுள் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. நீ வெற்றி பெற்று விட்டால் யாருக்கும் விளக்கம் சொல்ல தேவையில்லை. தோல்வி அடைந்து விட்டால் விளக்கங்கள் சொல்ல நீயே தேவையில்லை. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம். குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். எந்த துறைமுகத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்பதை அறியாத மனிதனுக்கு எந்த காற்றும் துணை வராது. வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நாம் தான் நடந்து பாதை போட வேண்டும். கனவு காண்பவர்கள் அனைவரும் தோற்பதில்லை. கனவு மட்டும் காண்பவர்கள் தான் தோற்கிறார்கள். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு, உன்னை தேடி வரும் அளவுக்கு. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளை மிக மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். எல்லோரிடமும் உதைபடும் கால்பந்தாய் இருக்காதே. சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்தாய் இரு. மகத்தான சாதனைகள் புரிந்தவர்கள் யாவருமே தோல்வி பல கடந்து வென்றவர்களே. எனக்கு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகிறது. துணிந்து செல், துணிவுடன் வென்றுவிடலாம் வாழ்க்கையை. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாததுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழை பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லை. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுகிறான். எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் கலங்கி நின்று நேரத்தை விரயமாக்காமல் நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்து செல். மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுபவனே சிறந்த தன்னம்பிக்கையாளன். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில் உன்னை உதாசீனப்படுத்தும் உறவுகளை எதிரிகளாக நினைக்காதே. உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும் வழிகாட்டியாக நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நாம் காணும் இன்பமும் துன்பமும் நிலையற்றதே. நம் மனதில் தோன்றும் தன்னம்பிக்கையே என்றும் நிலையானது. மகத்தான சாதனை புரிந்தவர்கள் அனைவருமே தோல்வி பல கடந்து வென்றவர்களே. வாழ்வில் நீ வெற்றி பெறும் போதெல்லாம் உன் முதல் தோல்வி நினைவுக்கு வந்தால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது. உன் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்வில் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள், வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. கற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். தோல்வி அடைவதற்கு பல வழிகள் காரணங்களாக அமையலாம். ஆனால் வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அது உன் உழைப்பு. முயற்சியை எவனொருவன் கைவிடுகிறானோ அப்போதே அவன் திறமையும் வெற்றியும் அவனிடம் இருந்து போய்விடுகின்றது. உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விகள்தான். உழைப்பின் சக்தியே உலகிலே உயர்ந்த சக்தி. அதை வெற்றி கொள்ளும் ஆற்றல் வேற எந்த சக்திக்கும் கிடையாது. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று ஏதும் இல்லை. எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இருப்பதை விட எதுவும் தெரியாது என்று தெளிவோடு இரு. உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விகள்தான். ஒவ்வொரு நாளும் விடியும் போது வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை. தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சி இருந்தால்தான் வெற்றி சாத்தியம். திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். மனதில் உறுதியை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வரும் வரை. வெற்றி கதைகளை என்றும் படிக்காதீர்கள், அதிலிருந்து உங்களுக்கு தகவல்கள் மட்டுமே கிடைக்கும். தோல்வி கதைகளை எப்போதும் படியுங்கள், அது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டும் காண்பவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ ஒதுக்கப்படும் சபைகளில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் சபைகளில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் கோபமாய்.